எல்லோருக்கும் வணக்கம் and hi, welcome to village Neela Ponnu. இன்றைக்கி எங்கள் வீட்டு குட்டீஸ்க்காக நான் ஒரு ஸ்னாக்ஸ் ரெடி பண்ணலான் இருக்கேன். ஈஸியான, ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு ஸ்நாக் இது. இது வந்து நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, Lotus seed, அதாவது மக்கானான்னு சொல்லுவாங்க, தாமரை விதைன்னு சொல்லுவாங்க. இதை வச்சு நம்ம ஈஸியான ஒரு ஸ்நாக்ஸ் தான் பண்ண போகிறோம். என்னென்ன பெனிஃபிட்ஸ் இதில் இருக்குன்னு கேட்டிங்கன்னா, protein, calcium, magnesium, iron, fibre, அது மட்டும் இல்லாமல் ஹார்ட் டிசீஸ்க்கு, அப்புறம் போன்ஸ், டீத்துக்கு, பிளட் ப்ரெஷருக்கு, டயபெட்டிஸை வந்து மேனேஜ் பண்ணுறதுக்கு, அதுக்கப்புறம் டீடாக்சிஃபிகேஷனுக்கு, ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி, இது எல்லாத்துக்குமே வந்து இந்த தாமரை விதை யூஸ் ஆகுது, ஒரு பெனிஃபிட் கொடுக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை வச்சு ஈஸியாக சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு 1 or 2 மினிட்ஸில் செய்யக்கூடிய ஒரு ஸ்நாக்ஸ் பார்த்துடலாம் வாங்க. இதுக்கு நான் என்னென்ன பொருள் எடுத்திருக்கேன்னா, ஒரு சீட் வந்து இந்த Lotus seed வந்து ஒரு கப் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் பட்டர் தேவையான அளவு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் சாட் மசாலா, இது வந்து ஆப்ஷனல் தான், நீங்கள் இருந்தால் போட்டுக்கலாம். இல்லைன்னா சிக்கன் மசாலா, இல்லைன்னா வந்துட்டு நம்ம நார்மல் மிளகாத்தூள், பெப்பர் பவுட்ரு போட்டால் கூட ஓகே. இப்போ நான் இதை எடுத்துக்க வந்து சாட் மசாலா ஒரு அரை டீஸ்பூன் எடுத்திருக்கேன். ஒரு டீஸ்பூன் வந்துட்டு நான் வந்து சில்லி பவுட்ரு எடுத்திருக்கேன், சிக்கன் மசாலா எடுத்திருக்கேன். அது போக தேவையான அளவு எடுத்திருக்கேன். அப்புறம் வெண்ணெய் போட்டிங்கன்னா நல்ல ஃப்ளேவர் கொடுத்து நல்லாயிருக்கும். இல்லைன்னா அதுக்கு பதிலாக தேங்காய் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். சரி வாங்க எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். இப்போ அடுப்பில் வந்து நான் வாணலி வச்சுருக்கேன். இதில் நான் எடுத்து வச்ச பட்டர் போட்டுக்கிறேன். இது மெல்ட் ஆகட்டும். இப்போ பட்டர் உருகிடுச்சு. இந்த டைமில் நான் எடுத்து வச்சேன் சாட் மசாலா, அதுக்கப்புறம் சிக்கன் மசாலா இது போட்டுட்டு தேவையான அளவு உப்பையும் போட்டுக்கிறேன். ஒரு கலர் விட்டுக்கோங்க. சிம்மில் வச்சுக்கோங்க அடுப்பை, வேகமாக வச்சிடாதீங்க. வேகமாகவோ மீடியமாகவோ வைக்க வேண்டாம். இந்த மசாலா இதில் கொஞ்சம் ஒரு 15 செகண்ட் வேகட்டும். இப்போது இதில் நான் எடுத்து வச்சேன் இந்த Lotus seed மக்கானாவை வந்து நான் போட்டுக்கிறேன். நல்லா ஒரு கலந்து விடுங்க. இந்த டைமில் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க, எனக்கு கருக ஆரம்பிச்சிடும். ஒரு நல்லா ஃபுல்லாக மிக்ஸ் ஆகிற வரைக்கும் கலந்து விடுங்க. மஞ்சத்தூள் போட்டுறாதீங்க. கொஞ்சம் ரோஸ்ட் ஆகட்டும். மசாலாலாம் நல்லா கலந்ததுக்கப்புறம் மறுபடியும் அடுப்பு பற்ற வச்சுட்டு கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க அடுப்பில். ஒரு 1 மினிட் வந்து இது அப்படியே ரோஸ்ட் ஆகணும். அப்போ தான் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும்.
இங்கே பாருங்கள், இப்போ நல்லா மசாலாலாம் நல்லா பிடிச்சிருச்சு, நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. ஒரு 1 மினிட் ஆனதுக்கப்புறம் இதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து சாப்பிட வேண்டியது தான். இப்போ நான் ஒரு பவுல் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். இப்போ ஹெல்த்தியான டேஸ்டியான கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஒரு ஸ்நாக்ஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு நம்ம குட்டீஸ்க்காக. நீங்களும் வீட்டில் எல்லோரும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, கண்டிப்பாக ஷேர் பண்ணிடுங்க. Thank you.
ம். சவுண்டு வச்சுருங்க.